ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் டெய்லி நிறைய சீனியர் சிட்டிசன்ஸை வந்து மீட் பண்ணுறேன், அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறேன். அப்போ கூர்ந்து பார்த்தோம்னா இந்த சீனியர் சிட்டிசன்ஸில் ரெண்டு டைப் ஆஃப் பர்சன்ஸ், அதாவது முதியவர்கள் இரு வகையாக எனக்கு தெரிஞ்சாங்க. ஒரு குரூப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கான்ஃபிடென்ட்டாக நல்ல டீக்காக ட்ரெஸ் பண்ணிட்டு அன்றாடம் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை ஒரு கான்ஃபிடென்ஸோட பண்ணிட்டு கெத்தாக இருக்கிறவங்க ஒரு செட்டு. இன்னொரு செட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள பார்க்கும்போதே பேக்ரவுண்டில் கலக்கமாக தயக்கமாக வாழ்விலே குழப்பமா அப்படின்ற பாட்டு பேக்ரவுண்டில் ப்ளே பண்ணிட்டு இருக்க மாதிரியே ரொம்ப சோகமயமாக எதனால இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஏன் இப்படி முதியவர்கள்லேயே ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் எதுக்காக இருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் இதுக்கு முக்கியமான காரணமாக பொருளாதாரம் வருது. அதுலேயும் கொஞ்சம் டீப்பாக போய் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா அவங்கள வந்து சிம்பிளாக ரெண்டாக பிரிச்சிடலாம். அதாவது ஓய்வூதியம் பெறுபவர்கள், பென்ஷன் இல்லாதவர்கள். நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, இந்த கெத்தா இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓய்வூதியம் பென்ஷன் வாங்குறவங்க. இந்த ரொம்ப சோகமயமாக இருப்பவர்கள், அவர்களுக்கு எந்த விதமான வருமானமோ ஒரு பென்ஷனோ இல்லாதவர்கள். முதுமையில் நலமாக வாழ்வதற்கு ஓய்வூதியம் அல்லது ஏதாவது ஒரு வருமானம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும், எந்த விதமான பென்ஷனும் இல்லாதவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு முன்னுதாரணமாக வைத்து, இன்றைய இளைஞர்கள் இன்னைக்கு 30லிருந்து 50 வயதுக்குள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எப்படி இவங்க வாழ்க்கையை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு அவங்களோட முதுமையை எப்படி சரியாக இன்றிலிருந்து திட்டமிடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அனைவருக்கும் இனிமையான முதுமையை சாத்தியப்படுத்த தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் புதுசாக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க, கமெண்ட்ஸ் நிறைய கொடுக்குறீங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுறீங்க. உங்களது ஆதரவு எங்களை மேலும் மேலும் உற்சாகப்படுத்துகிறது. தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வீடியோவுக்குள் செல்லலாம். இப்போது முதுமையில் இருக்கும் ஓய்வூதியமோ அல்லது எந்த ஒரு வருமானமோ இல்லாதவர்களின் நிலையை முதல்ல பார்த்துடலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக பிரியுது. என்னன்னா ஆண்கள் ஒரு மாதிரியும் பெண்கள் ஒரு மாதிரியும் பாதிக்கப்படுகிறார்கள். பெண்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்களது பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க அப்படின்னும் போது இவங்க அவங்க கூடவே இருந்துடுறாங்க. பையன் வீட்லேயோ இல்லை பொண்ணு வீட்லேயோ இருந்துட்டு கூட மாட ஒத்தாசையா இருந்துட்டு பேர பிள்ளைகளை பார்த்துட்டு அந்த மாதிரி அப்படியே அவங்க ஐக்கியமாயிடுறாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ கூட நம்ம அம்மா இருக்கிறாங்க, வீட்டு வேலைகள்லாம் பார்த்துக்கிறாங்க, பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ ஒரு யூஸ் இருக்கு. ஸோ பெண்கள் அப்படியே பாதுகாக்கப்படுகிறார்கள். ஆனால் எந்த விதமான வருமானமும் இல்லாத வயது முதிர்ந்த ஆண்களின் நிலைதான் மிகவும் பரிதாபம். சிறு சிறு செலவுகள் கூட அதை வந்து பிள்ளையை எதிர்பார்த்து அவங்க இருக்கிற மாதிரி வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்களும் அப்பாவையோ இல்லது பெற்றோர்களை வந்து கொஞ்சம் கடுமையாக நடத்துக்கிற மாதிரிலாம் இருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ அவங்க இதை பண்ணுறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து ஒரு மகன் வரான். அவர் என்ன பண்ணுறாரு, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நான் உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறார்.
அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, அப்பா என்ன சொல்றாருன்னா, அது எனக்கு தேவையில்லையேப்பா, ப்ளூடூத் ஸ்பீக்கரை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த பையன் கேட்குற ஒரே கேள்வி பதில் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? ஸோ இதை கேட்குற அந்த தகப்பனுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவர் பெற்று வளர்த்து ஆளாக்குனதுல தான் அவர் வெளிநாட்டில் போய் சொகுசா வாழ்ந்துக்கிட்டு என்ன வேணும்னு கூட கேட்கல, இதை நான் உங்களுக்கு வாங்கி கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுற மாதிரி சொல்றார். இவர் இந்த பொருள் எனக்கு தேவை இருக்காதுன்னு சொல்லும் போது உங்களுக்கு வேணுமா வேண்டாமா, முடிந்தது. ஸோ இதுதான், இது ஒரு சின்ன சாம்பிள். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்திலையும் வருமானம் இல்லாத வயது முதிர்ந்த ஆண்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது வயதான ஆண்கள் எந்த இன்கமும் இல்லாதவங்க எப்படி சமாளிச்சிட்டு இருக்காங்க, அவங்க எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அவங்களோட செலவுகளை முற்றிலுமாக குறைத்து கொண்டு விட்டார்கள். எதுக்குமே வந்து யாரையுமே கேட்கறது இல்லை. ரொம்பவும் அத்தியாவசியமான தேவை இருந்தது அப்படின்னா முன்னாள் நண்பர்கள், சிநேகிதர்கள் இவங்க கிட்ட ஏதாவது ஒரு சிறு தொகையை கேட்டு வாங்கி அதன் மூலமாக செலவழித்துட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு போகுதுன்னா, இவங்களுக்கு பிடிச்ச ஒரு சினிமாவுக்கு போகிறதோ இல்லை பக்கத்து உள்ள உறவினர்களை சந்திக்க ஏதாவது வெளியூருக்கு போகிறதையோ கூட அவங்க வந்து விட்டுட்டு அப்படியே பேசாமல் வீட்டிலேயே இருந்துடுறாங்க. கொஞ்சம் முதியவர்கள் இந்த தள்ளாத வயதிலும் ஏதாவது ஒரு வேலையை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ஃப்ளாட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதான முதியவர்கள் வந்து காவலாளியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோகிராஃப் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருந்தது. ஒரு முதியவர் ட்ரெயினில் வந்து ஸ்வீட்ஸ் வித்துட்டு இருக்க மாதிரியான ஃபோட்டோ. அதை நிறைய பேர் பார்த்துட்டு இவரோட பலகாரங்களை நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு மனிதராக இருப்பார். சோகமே மயமாக அந்த போட்டோவில் காட்சியளிப்பார். சிலருக்கு அரசாங்கங்கள் தரும் பென்ஷன் தொகை வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000த்திலிருந்து அதிகபட்சம் ஒரு 3000 ரூபாய் வரைக்கும் தான் வரும். இன்றைய காலத்தில் 1000 ரூபாயை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஆனால் இதில் உள்ள ஒரு கான்ட்ரடிக்ஷன் என்ன அப்படின்னா, இப்போது வருமானம் இல்லாத முதியவர்களின் நிலை ஓரளவிற்கேனும் பரவாயில்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னா, நான் முன்பே கூறியது போல இவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க வீட்டில் தான் இவங்க தங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் அந்த கான்ஃப்ளிக்ஸ் உரசல்கள் வந்துக்கிட்டே இருந்தாலே இப்போ இருக்கிறே ஒழிய, அவங்க தங்குறதுக்கோ உணவு, உடை, இருப்பிடம் போடுற அத்தியாவசிய தேவைகளுக்கு அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதை பெரும்பாலும் அவர்களது பிள்ளைகள் பார்த்து கொள்கிறார்கள். இப்போ முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, வருங்கால முதியவர்களின் நிலைதான். இப்பொழுது 30 வயதிலிருந்து 50 வயதுல இருக்காங்க இல்லைங்க யூத், இவங்க வந்து வெகு விரைவில் முதியவர்களாக விடுவார்கள். அப்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்ப்போம். நமது நாட்டோட தற்போதைய மக்கள் தொகை 145 கோடி, 1.4 பில்லியன் வந்து நம்மளோட நாட்டோட மக்கள் தொகை. அதுல 15% மக்கள் 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள். இன்றிலிருந்து 25 வருடத்தில், அதாவது 2050 வரும்போது அந்த 15% முதியவர்கள் அப்படிங்கிறது 30% முதியவர்களாக ஆகியிருப்பாங்க. அப்படின்னா மூன்றில் ஒருவர் முதியவராக இருப்பார். இது இப்படி இருக்கும்போது அரசாங்கம் பென்ஷன் ஓய்வூதியம் அப்படின்னாலே இது அரசாங்க வேலையால் தரப்படுவது. நமது அரசாங்கங்கள் இந்த பழைய பென்ஷன் முறையை 2002ஆம் வருடமே நிறுத்திவிட்டது. அதாவது இப்போ நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம குடும்பத்துல கூட யாராவது பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க. நல்ல பென்ஷன், ஒரு கணிசமான தொகை மாதம் மாதம் அவங்களுக்கு பென்ஷனா வந்துட்டு இருக்கும். அந்த பென்ஷன் வாங்குறவர் தவறி விட்டார் அப்படின்னா அவரோட மனைவி அல்லது கணவன் அவங்களுக்கு வரும். அதுக்கு அப்புறமும் கல்யாணமாகாத பெண் அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட வரும். இந்த பழைய பென்ஷன் முறை ஒழிக்கப்பட்டு NPS எனப்படும் புதிய பென்ஷன் முறை அமலுக்கு வந்துவிட்டது. இந்த புதிய பென்ஷன் ஸ்கீம் என்ன அப்படின்னா, நீங்க டியூட்டியில, நீங்க சர்வீஸ்ல இருக்கும்போது நீங்க மாதம் மாதம் உங்கள் சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படும் தொகை நீங்க ஓய்வு பெற்ற பிறகு அந்த தொகையிலிருந்தே சிறிது சிறிதாக உங்களது ஓய்வு காலத்தில் தரப்படும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இன்ஃப்ளேஷன் அப்படி வந்து ஏறிக்கிட்டே போகுது இல்லைங்களா? நீங்க வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பென்ஷன் தொகை ஃபிக்ஸ்டாகவே இருக்கும். ஆனால் வருடா வருடம் விலைவாசி ஏறிக்கிட்டே போகும். இதுல இன்னும் ஒரு சோகமான ஒரு விஷயம் என்னன்னா, மருத்துவ விலையேற்றம் மட்டும் பார்த்தீங்கன்னா டபுள். இப்போ நார்மலான இன்ஃப்ளேஷன் 4% 5% அப்படின்னா மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் மட்டும் 15%ல நிற்கிது. ஸோ உங்களது மருத்துவ செலவுகள் குதிரை ஓட்டத்தின் வேகத்தில் சென்று கொண்டிருக்கும். இப்போ நம்ம பென்ஷனை பற்றி பேசிட்டு வரும்போது தான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பென்ஷன் வாங்கக்கூடிய அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து மிகவும் குறைவு இல்லைங்களா? நமது நாட்டில் பெரும்பான்மையானவர்கள் தனியார் நிறுவனங்களில் தான் வேலை செய்கிறோம். அப்போ அவங்களுக்கும் அந்த பென்ஷன் அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல இன்றைக்கு 30 முதல் 50 வயதில் உள்ளவர்கள் தங்களது முதுமை காலத்திற்கு எப்படி திட்டமிட வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம கவலைப்படுறது எல்லாம் இப்பொழுது 30லிருந்து 50 வயது உள்ளவர்கள். நான் முன்னையே சொன்ன மாதிரி இப்பொழுது வயதான இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு பிள்ளைகள் இருக்காங்க. எப்படியோ என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்க வந்து வீட்டோட இருந்துக்கிறாங்க, அவங்களோட அன்றாட தேவைகள் கவனிக்கப்படுகிறது. ஆனால் இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்கும்? Single child. இப்படி சிங்கிள் சைல்டு இருக்கும்போது ஒரு பெக்யூலியர் சினாரியோ இருக்குங்க. அதாவது ஒரு சிங்கிள் சைல்டு இன்னொரு சிங்கிள் சைல்டை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த கப்பிள் வந்து 4 முதியவர்களை பார்த்துக்கிற மாதிரி வரும். இந்த பொண்ணோட அப்பா அம்மா, பையனோட அப்பா அம்மா. ஸோ இப்படி சுச்சுவேஷன் இருக்கும்போது உங்களது முதுமை காலத்திற்கு வேண்டிய பொருளாதாரத்தை நீங்கள் இப்பொழுது இருந்தே திட்டமிட வேண்டும். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரலாம், ஏன்பா எனக்கு இப்போதான் 30 வயசு ஆகுது, 40 வயசு தான் ஆகுது, ஸ்டில் I'm young, எனக்கு இன்னும் காலம் இருக்கு, நான் இப்போவே ஏன் முதுமை காலத்தை பற்றியும் அதுக்கான பொருளாதாரத்தை பற்றியும் யோசிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? You may be wrong. ஏன்னா காலம் எவ்வளவு வேகமாக போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போதான் நியூ இயர் ரெசல்யூஷன் போட்ட மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அடுத்த நியூ இயர் ரெசல்யூஷன் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு இல்லைங்களா? இது மட்டும் இல்லாம இப்பொழுது வேலை வாய்ப்புகளும் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏஐ வந்தனால இத்தனை பேர்த்துக்கு 12,000 பேர்த்துக்கு ஒரு நாள் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஏஐ பல பேர்த்தோட வேலையை எடுத்துக்க போகுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பொதுவாகவே 50 வயதை கடந்து விட்டால் வேலை வாய்ப்புகள் மிகவும் அரிதாகி கொண்டிருக்கிறது இல்லைங்களா? யங் பர்சன்ஸே எடுத்துக்கிறாங்க. 50 வயதிற்கு மேல் அவங்க ஒன்று அவங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க வேலையிலிருந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அப்படி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கிறது மிகவும் கடினமாக இருக்கிறது. இப்படி சுச்சுவேஷன் இருக்கும்போது அதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு இப்பொழுதே உங்களது முதுமைக்கு நீங்கள் தயாராக வேண்டும். அடுத்ததாக வருமானம் ஈட்டுவது 50லேருந்து 60 வருடத்தில் நின்றுவிடும். ஆனால் அதற்கப்புறம் நீங்க வந்து குறைந்தது 20 வருடங்களாக நீங்கள் வாழ்வீர்கள். இன்னைக்கு இந்தியாவில் தனி மனிதனின் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி 72ல இருந்துட்டு இருக்கு. 72 வருடங்கள் சராசரி ஆயுட்காலம் அப்படின்னு இன்றைக்கு தெரிவிச்சிருக்காங்க. எந்தவித வருமானமும் இல்லாமல் 20 வருடங்கள் வாழ்வது எவ்வளவு கடினம் அப்படின்றத சொல்லதான் நான் இதுக்கு முன்னால வருமானம் இல்லாமல் நடைப்பிணம் போல் வாழ்கிறார்கள் அப்படின்னு சொன்னேன். இதுல எந்த மிகைப்படுத்தலும் இல்லை, அவ்வளவும் உண்மையே. இப்படிப்பட்ட சூழலில் இந்த வீடியோவை பார்க்குற நீங்க அந்த 30லேருந்து 50 வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். முதலாவதாக சிக்கனமாக வாழ பழகி கொள்ள வேண்டும். அதாவது காஸ்ட் ஆஃப் லிவிங். இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா 50,000 சம்பாரிச்சாலும் பத்தலை, 1 லட்சம் சம்பாரிச்சாலும் பத்தலை, ரெண்டு பேரும் சேர்ந்து 2 லட்சம் சம்பாரிச்சாலும் பத்தலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்சியூமரிசம். மாலுக்கெல்லாம் போனீங்கன்னா டுமாரோ is not there அப்படின்ற மாதிரி, நாளை என்பதே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு பொருட்களை வாங்கி குமிக்கிறாங்க இல்லைங்களா? ஒருத்தரும் 20 ஷூஸ் வச்சிருக்கிறாங்க, விலை உயர்ந்த கார் வச்சிருக்காங்க, விலை உயர்ந்த ஃபோன் வச்சிருக்காங்க, மோட்டார் சைக்கிள் வச்சிருக்காங்க. இதுதான் கன்சியூமரிசம். நிறைய சமயங்கள்ல அதை அவங்க பயன்படுத்துறதே இல்லை. இதுக்கு மேலேயும் இப்படி நீங்கள் வாழாமல் உங்களது தேவைகளை சுருக்கி கொண்டு சிக்கனமாக வாழ வேண்டும். இதுல என்ன ஒரு ப்ராப்ளம்னா, ஏன் நமது இளைஞர்கள் இவ்வளவு இவ்வளவு செலவாளிகளாக இருக்கிறாங்க அப்படின்னா, மணி மேனேஜ்மெண்ட், அதாவது நமது பணத்தை நாம் எப்படி கையாள்வது அப்படின்றத பத்தி நமக்கு எங்கேயுமே சொல்லி கொடுக்கப்படவில்லை. ஸ்கூல்லையும் மணி மேனேஜ்மெண்ட் பத்தி சொல்றதில்ல, காலேஜ்லையும் சொல்றதில்ல, நம்ம வேலை செய்யற இடத்துலையும் அவங்களும் don't care அப்படின்னு இருக்காங்க. இதை அழகாக வணிகர்கள் பயன்படுத்தி நம்ம கிட்ட இருக்க பணத்தை அப்படியே சுருட்டிக்கிறாங்க. நாமும் ஒருவித போதையில் செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இதுக்கு அப்புறமாவது நம் மணி மேனேஜ்மெண்ட் பற்றி தீவிரமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி எனக்கு எப்பொழுதுமே வருமானம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு சேமிப்பை பற்றி துளி கூட சிந்திக்காமல் வாழ்ந்து வருகின்றனர். ஸோ இறுதியாக இந்த வீடியோவை பார்க்கும் நீங்க உங்களது முதுமை காலம் இனிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நான்கே நான்கு விஷயங்கள் தாங்க.
முதலாவதாக உங்களது காஸ்ட் ஆஃப் லிவிங், இன்னைக்கு நீங்க வாழ்றது, நீங்க பண்ற செலவு, மாதாந்திர செலவுகள் இருக்கு இல்லைங்களா, அதை குறைத்து கொண்டு தேவையற்ற செலவுகளை நீக்கி சிக்கனமாக வாழ பழக வேண்டும். இதுதான் முதல் விஷயம். அடுத்ததாக இப்போதிருந்தே நீங்கள் மாதந்தோறும் சேமிக்க வேண்டும். சிறு தொகையாக இருந்தாலும் இப்பொழுதிருந்தே நீங்கள் சேமிக்க வேண்டும். மூன்றாவதாக இப்பொழுதிருந்தே நீங்கள் முதலீடுகள் செய்து இதர வருவாய், அதாவது பாசிவ் இன்கம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சைடு இன்கம் வர்றதுக்கான வழிவகைகளை நீங்க செய்யணும். இதுக்கு நிறைய ஃபினான்ஸ் அட்வைசர்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை அவர்கள் வழங்குவார்கள். நான்காவதாக காலம் இருக்கும் போதே எல்லா விதமான காப்பீடுகளையும் நீங்க இப்பவுமே எடுத்துக்கணும். ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, மற்ற வித எல்லா விதமான காப்பீடுகளையும் நீங்கள் இளமையிலே எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்சூரன்ஸ் அந்த பிரீமியம் தொகையும் குறைவா இருக்கும். ஏதாவது வருங்காலத்தில் தேவை இருப்பினும் இந்த காப்பீடுகள் உங்களை பாதுகாக்கும். இது எல்லாத்துக்கும் மேல போனஸ் பாயிண்டா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது என்னன்னா, உங்கள் உடல் நலனை நீங்கள் நன்றாக பேணி பாதுகாக்க வேண்டும். ஸோ இன்னைக்கே நீங்கள் நல்ல உணவு பழக்கங்கள், நல்ல உடற்பயிற்சிகள், நல்ல வாழ்வியல் பழக்கங்கள், இதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா முதுமை காலத்தில் உங்களுக்கு உடல் நல கோளாறுகள் வருவது கணிசமாக குறையும். அதனால இளமை காலத்திலிருந்தே உங்கள் உடல் நலனை நீங்கள் நன்றாக பேணி பாதுகாக்க வேண்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நீங்கள் உங்களது வருங்காலத்தை சரியான முறையில் திட்டமிட்டு சென்று கொண்டிருக்கிறீர்களா அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். உங்கள் முதுமை காலம் இனிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமே எங்களது நோக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த நாளைய முதியவர்களான 30லிருந்து 50 வயதுக்குட்பட்டவர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவினை தாராளமாக ஷேர் செய்யுங்கள். அனைவருக்கும் இனிமையான முதுமை நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தொடர்ந்து தாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.